Hi friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா கிழங்கு அடை தோசை தான் செய்ய போகிறேன். அதுக்கு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதோட கொஞ்சம் உளுந்து, கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு கால் கப்பு வர வரைக்கும் நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். இதில் அளவு தான் முக்கியம். மெஷர் பண்ணி எடுத்துகிட்டு காரத்துக்கு ஏற்ப வரமிளகா சேர்த்து இது ஒரு 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு நம்ம எடுத்துக்கணும். இதெல்லாம் அளந்தாச்சு. இப்போ இதில் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். இது ஒரு 3 மணி நேரத்துக்கு இது இப்படியே ஊறட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இது 3 மணி நேரம் கழிச்சிருச்சு, ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்குள்ளே நம்ம கிழங்கு ஒரு அரை கிலோ பக்கம் வந்துட்டு திருவி எடுத்துக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு, க்ளீன் பண்ணி வச்சுருந்த இந்த அரிசி, இதை அரிசியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அப்புறம் ஒரு கைப்பிடி கிழங்கு, இந்த திருவி வச்ச கிழங்கு சேர்த்து இந்த அரைச்சி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி கலந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. இதோடு கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு 4 மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். இது அப்படியே இருக்கட்டும். 4 மணி நேரம் கழித்து திறந்து பார்த்தா நல்லா புளிச்சிருக்கும் மாவு. இதோட பொடி நறுக்கின வெங்காயம், கேரட் பீன்ஸு, நான் பச்சை மிளகா எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கலாம். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணி நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். இது ட்ரெடிஷ்னல் ரெசிபி, கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ ஒரு நான் தோசை கல்லில் இந்த மாதிரி நம்ம தோசை மாதிரியோ அடை மாதிரியோ நம்ம எடுத்துக்கலாம். ஆயில் ஆர் கீ ரெண்டும் யூஸ் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடு சாம்பார், சட்னி ரெண்டுமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சாம்பார் வச்சுருக்கேன். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெந்துருச்சு, நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம சாம்பாரோட சர்வ் பண்ண வேண்டியதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.